கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் சந்தான கிருஷ்ணன் அவர்களை நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடியும் அவருக்கு எடுபடியாக இருக்கின்ற எடப்பாடி கம்பெனியும் இந்த தேர்தலிலே கூட்டணி வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணிக்கின்றவர்களை, தமிழ்நாட்டு நலன்களை இவர்கள் மறந்துவிட்டு சுயநலத்திற்காக மோடியுடன் கூட்டணி வைத்திருக்கின்ற பழனிசாமி கம்பெனியை முடிவுக்கு கொண்டு வரவும், அதுபோல மதச்சார்பற்ற கூட்டணி என்ற பெயரிலே காங்கிரசோடு திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. ராகுல் காந்தி தமிழ்நாட்டிற்கு வரும்போது நீட் தேர்வை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை தமிழ்நாட்டிற்கு விலக்களிப்போம் என்கிறார். ஆனால் தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனையாகிய காவிரி பிரச்சனையிலே கர்நாடகாவிலே மேகதாது அணை கட்டுவோம் என்று காங்கிரஸ் கட்சி அங்கே ஆட்சியில உள்ள அதன் மந்திரி அமைச்சராக இருக்கின்ற சிவகுமார் அவர்கள் சொல்வதை, அவர்கள் அங்கே மேகதாது அணைக்காக முயற்சி எடுப்பதை மறைமுகமாக பாஜக ஆதரிக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பற்றி உருவாக வந்து பேசிக் கொண்டிருக்கிற ராஜீவ் காந்தி நமது ஜீவாதார பிரச்சனையாகிய காவிரி பிரச்சனையில மேகதாது அணையை கட்ட காங்கிரஸ் கட்சியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லவில்லை. அங்கே பிரச்சாரத்திலேயே, தேர்தல் பிரச்சாரத்திலே காங்கிரஸ் கட்சி மேகதாது அணையை கட்டவும் காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைக்க விட மாட்டோம், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து ராகுல் காந்தி பிரதமரானால் என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு வருகின்ற ராகுல் காந்தி அதை பற்றி பேசுவதில்லை. இதுதான் இவர்களின் இரட்டை நிலைப்பாடு. காரணம், காவிரி பிரச்சனையை தீர்ப்பேன் என்று சொன்னால் கர்நாடகாவில் அவர்களுக்கு ஓட்டு விழாது என்ற காரணம்தான். அதனால்தான் அவர்கள் இங்கே எதுவும் பேசுவதில்லை. 2014 தேசிய கட்சிகளாகிய காங்கிரஸ், பிஜேபியை நம்பி தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனம் இல்லை. தமிழ்நாட்டு நலன்களை இங்கு உள்ள மாநில கட்சியால் தான் போராடி பெற முடியும். யாரிடமும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாமல் போராட முடியும் என்பதை உணர்ந்துதான் நீங்கள் இங்கே அம்மா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அதே போல நமது தமிழ்நாட்டின் தேவைகளை நிறைவேற்றிட உங்களுக்காக போராடிட நமது தொகுதியிலே போட்டியிடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அருமை சகோதரர் சந்தான கிருஷ்ணன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
39 தொகுதிகளிலும் அம்மா அவர்கள் போட்டியிட்டது போல் நாம் இன்றைக்கு போட்டியிடுகின்றோம். நிச்சயம் மாபெரும் வெற்றியை அம்மா அவர்கள் பெற்றது போல செல்கின்ற இடங்களெல்லாம் மக்கள் நமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். வட சென்னை மக்களாகிய நீங்களும் வெற்றி பெறச் செய்தால்தான், 37 எம்பிக்களாவது பெற்றால்தான் Tamilnadu ட்டு உரிமைகளை உங்களுக்காக போராடி பெற முடியும். இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற இடத்திலே இருக்கிற நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை உங்களது பிரதிநிதிகளாக நமது வேட்பாளர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக்கி டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்ற உறுதி என்று கேட்டுக்கொண்டு, வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், உங்களது வேட்பாளர் சந்தான கிருஷ்ணன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.